எளிய மக்களின் அரசியல் பயணம் என்ற அடிப்படையில் எனது அரசியல் அறிக்கைகளை தொகுத்து இப்படிக்கு திலகபாமா என்ற தலைப்பில் இன்றைக்கு வெளியீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை முதல் பிரதியை திருமிகு மாலன் அவர்கள் வெளியிட, ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு விமர்சன உரை இரண்டு பேரும் நிகழ்த்தியிருக்கிறார்கள். இந்த புத்தகம் காலத்தின் கண்ணாடியாக எப்படி இருந்திருக்கிறது, இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட தகவல்கள் பழைய வரலாற்று தகவலாக எப்படி எங்களுக்கு பதிவாக இருக்கிறது, முரண்பட்ட கருத்துக்கள் என்னென்ன இருக்கின்றன என்று விமர்சன உரையாகவே இன்றைக்கு வைத்திருக்கிறார்கள். உண்மையில் எனது 25வது புத்தகம் இது. அந்த வகையில் இந்த புத்தக வெளியீடை மிக முக்கியமானது ஒன்றாக கருதுகின்றேன். பெண்கள் அரசியலில் அவர்களின் குரல்கள் பல நேரங்களில் காணாமல் போய்விடும். அப்படி பெண்களின் அரசியல் குரல்கள் காணாமல் போய்விடக் கூடாது என்பதன் அடிப்படையில் தொடர்ந்து 2015இல் பாட்டாளி மக்கள் கட்சியின் அரசியல் பயணத்துக்கு முன்பாகவே ஒரு சமூக செயற்பாட்டாளராக என்னவெல்லாம் அரசியல் குறித்த கட்டுரைகள் எழுதியிருக்கிறதோ அத்தனையெல்லாம் தொகுத்திருக்கிறேன். இந்த புத்தகம் பல்வேறு பட்டவர்களின் பார்வைக்கு செல்லுகின்ற போது வெவ்வேறு தளத்திலும் என்னென்ன பிரச்சனைகள், அதை எப்படி எதிர்கொண்டிருக்கிறோம், அதற்கு என்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதற்கான மிக முக்கியமான ஆவணமாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த புத்தக வெளியீடு மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். இந்த புத்தகத்தில் முதல் பிரதியை திருமிகு மாலன் மூத்த பத்திரிகையாளர் வெளியிட, அரசியல் விமர்சகர் திருமிகு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அந்த பிரதியை பெற்றுக்கொண்டு இருவரும் விமர்சன உரை ஆற்றினார்கள். ஏற்புரையாக இந்த புத்தகம் எப்படி உருவானது, இது எதற்காக என்னுடைய சொற்கள் அத்தனையும் எதிர்வினை ஆற்ற வேண்டும், அந்த எதிர்வினை என்னவாக இந்த சமூகத்துக்கு பயன்பட வேண்டும் என்று நான் நம்புகிறேன் என்பதை ஏற்புரையாக நான் வழங்கினேன்.
புத்தகம் எங்க கிடைக்கும்?
செய்தி அலை என்ற பதிப்பகத்தில் இந்த புத்தகம் கிடைக்கும். இந்த செய்தி அலை பதிப்பகம் தான் இந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முதல் பதிப்பு இது. செய்தி அலையில் இந்த புத்தகம், இந்த விலையெல்லாமா சொல்லணும், இந்த புத்தகம் கிடைக்கும்.
இந்த புக்கு எழுதுறதுக்கு இன்ஸ்பிரேஷன்?
புத்தகம் இப்ப எழுதுனாங்க. புத்தகம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அரசியலுக்காக நான் எதிர்கொள்கின்ற விஷயத்த அறிக்கைகளை நான் வெளியிடுறேன். அந்த அறிக்கைகளை பூரா தொகுத்து இன்றைக்கு புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறேன். 2006 தொடக்கம் 2026 வரைக்கும் ஏறக்குறைய 20 ஆண்டுகளான அரசியல் கட்டுரைகள் இதில் பதிவாகி இருக்கிறது. அதிலும் ஒரு பெண் அரசியல் குரலாக இது பதிவாயிருக்கிறது என்று மாலன் வந்து இந்த விமர்சன உரையில் சொல்லிட்டு சென்றிருக்கிறார். இது மிக முக்கியமானது என்று நான் கருதுகிறேன்.
இது மக்களுக்கு என்ன பலன் இருக்கு? ஏன் வாங்கி படிக்கணும்?
எந்தெந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொண்டு இருக்கிறோம், அதற்கு எப்படியெல்லாம் தீர்வுகள் கிடைத்திருக்கின்றன. ஏன்னா அறிக்கை மட்டும் இல்லை, பல நேரங்களில் அறிக்கைகளுக்கு தீர்வுகள் கிடைத்திருக்கிறது. மீனவர்கள் 22 பேர் தருவையிலிருந்து கைது செய்யப்பட்ட போது அறிக்கைகள் கொடுத்தோம், போய் போராடணும். அவர்கள் 22 பேரும் இலங்கை வரைக்கும் சென்று மீட்டுட்டு வந்தோம். அப்போ இது பதிவு செய்யப்படுகிறது. அந்த பதிவு வந்து மிக முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். வெறும் அறிக்கைகள் மட்டுமில்ல, அது காலகட்டத்தில் என்னென்ன செயல்களை செய்திருக்கிறது என்பதும் இதுல இருக்குது. அரசியல் வர்றவங்களுக்கு நான் எப்படி அரசியல் பண்ணலாம், என்னென்ன கருத்துக்கள் இருக்குது, 2005ல என்னவா இருந்திருக்கு, அதுவே 2016ல என்னவா இருக்குங்கிறது தெரிவதற்கு ஒரு மிகப்பெரிய ஆவணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.